அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த கிருஷ்ணர் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், கிருஷ்ணர் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். தாயவளை பிறந்த அன்றே பிரிந்தாய், தாழ்பணியும் அடிய கருள் புரிந்தாய். தாயவளை பிறந்த அன்றே பிரிந்தாய், தாழ்பணியும் அடியர் கருள் புரிந்தாய். மாயங்கள் பலவும் மாதவன் நீ செய்தாய், மாதாய சோதை மேல் பாசமழை பெய்தாய். மாயங்கள் பலவும் மாதவன் நீ செய்தாய், மாதாய சோதை மேல் பாசமழை பெய்தாய். தாயவளை பிறந்த அன்றே பிரிந்தாய், தாழ்வணியும் நடிகர் கருள் புரிந்தாய். நோயகல துளசி தீர்த்தம் கொடுப்பாய், எங்கள் நோக்கத்தை நிறைவேற்றி தீங்கை தடுப்பாய். நோயகல துளசி தீர்த்தம் கொடுப்பாய், எங்கள் நோக்கத்தை நிறைவேற்றி தீங்கை தடுப்பாய். தீயரை வீழ்த்த கணையை தொடுப்பாய், தீயரை வீழ்த்த கணையை தொடுப்பாய். திருமால் உன் புகழ் கவியை செவி மடுப்பாய், திருமால் உன் புகழ் கவியை செவி மடுப்பாய், திருமால் உன் புகழ் கவியை செவி மடுப்பாய். தாயவளை பிறந்த அன்றே பிரிந்தாய், தாழ்பணியும் நடிகர் கருள் புரிந்தாய். மாதவன் நீ மாயங்கள் பலவும் செய்தாய், மாதாய சோதை மேல் பாசமலை பெய்தாய். மாயங்கள் பலவும் மாதவன் நீ செய்தாய், மாதாய சோதை மேல் பாசமழை பெய்தாய். தாயவளை பிறந்த அன்றே பிரிந்தாய், தாழ்பணியும் அடியர் கருள் புரிந்தாய். நன்றி, வணக்கம்.